என்ன பேசுவாங்க அப்படின்னு பில்டப் பயங்கரமாக கொடுப்பாங்க நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஆதிக்கு சொல்லிட்டு இருந்தார் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏஜாக சொல்லிட்டு வயசு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க வயசை மட்டும் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கலாம் தேங்க்ஸ்க்கா ஆமாம் கிளைமேக்ஸ் ஆமாம் ஆமாம் சொல்லலாம் அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுவாங்க அசூரன்லாம் அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க எங்களுக்கு ஸோ அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு லக்கி சாம் தேவராஜ் சாருக்கு தெரியும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா மக்கள் மீடியில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் தனஞ்சயன் சார் கார்த்திக் நேதா உதயகுமார் சார் கதிரேசன் சார் ட்ரீம் வாரியர்ஸ் சிஇஓ அப்புறம் வஸ்னபாலன் சார் ஆதிக் சார் அப்புறம் எல்லோருக்கும் நன்றி அண்டு பிளாக்மெயில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு எனக்கு அதோடைய ஒரு ஒன்லைன் தான் வந்து மாறன் சார் அமிச்சுருந்தாங்க இது ரொம்ப டேலண்டடான ஒரு டைரக்டர் டெஃபினட்டாக எப்படி சொல்கிறது நெக்ஸ்ட்டு ப்ராமிசிங்கான டேரக்டர்ஸ் லிஸ்ட்டில் மாறன் கண்டிப்பாக இருப்பார் இட்ஸ் எ வெரி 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 டேலண்டட் ரைட்டர் டேரக்டர் ஏன்னா ரைட்டர் டெரெக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான ரைட்டர் டெரெக்டர்ஸ் வந்து கம்மி அதில் வந்து மாறன் வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய பொசிஷனுக்கு போவார் அவருடைய குரு கேவி சார் மாதிரி டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவார் இட்ஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம் படம் ஸ்க்ரீன் ப்ளேவாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதாவது பிளாக்மெயில்ன்ற விஷயம் ஆரம்பித்து எப்படி லிங்க் ஆகி லிங்க் ஆகி எத்தனை பேருடைய லைஃப்பை வந்து அப்படியே ஒரு ரெக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபிலிம் ஃபிலிமே பார்த்தோம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்புறம் அமல்ராஜ் சருக்கு வந்து வாழ்த்துக்கள் ஃபஸ்ட் டைம் டெபியூட் அண்ட் ப்ரொடியூசர் ஸோ பெஸ்ட் விஷஸ் அமல்ராஜ் சார் சின்ன படங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது அவங்க கவுன்சிலே வந்து நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது இது மாதிரி ஒரு சாம் மாதிரி அவர் அவர் நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து ஹி ஹி சப்போர்ட்ஸ் தெம் ஸோ அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வந்து இப்போ நல்லாவே போகுது இப்போ லெவன் மாதிரி கெவி மாதிரி நல்ல ஃபிலிம்ஸ் ஆர் டூயிங் ரியலி வெல் ஸோ ஐ திங்க் பிளாக்மெயில் டெஃபினட்டாக அந்த ஒரு லிஸ்ட்டில் ஒரு நல்ல டாக் ஒரு நல்ல ஃபிலிமாக வரும்னு நான் நம்புகிறேன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாறன் சார் அண்ட் திஸ் ஹோல் டீம் டிஓபி கோகுல் வினாய் சாம் லோகேஷ் அப்புறம் சாம் சிஎஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்போஸர் அவருடைய பிஜி ஸ்கோர் எல்லாருக்குமே தெரியும் லைக் பிஜி ஸ்கோருக்கு ரொம்ப ஃபேமஸ் எனக்கு வந்து கைதி ரொம்ப பிடிக்கும் அப்புறம் வசந்தபாலன் சாருக்கு வந்து விக்ரம் வேதா ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ யுவர் ஒன் ஆஃப் அவர் ஃபேவரட்ஸ் ஸோ தேங்க்யூ ஃபார் பீங் பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் இமான் சாருக்கும் நன்றி ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க அந்த படத்தில் ஐம் ரெலி ரெலி தேங்க்ஃபுல் அவர் எனக்கு சீனியர் அவர் ஐம் தேங்க்ஃபுல் டு ஹிம் அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் நேதா சார் அப்புறம் இவங்க பண்ணியிருந்தாங்க நம்ம ஏக்நாத் சார் அப்புறம் இந்த படத்துல ஆர்ட் டைரக்டர் எடிட்டர் காஸ்டியூம் டிசைனர் எல்லாருக்கும் தேங்க்யூ அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் காஸ்டிங் இருக்குது ரொம்ப ஃபைன் ஆக்டர்ஸு லைக் ஒரு முத்துக்குமார் லிங்கா கிங்ஸ்லன் கிங்ஸ்லன் அண்ட் முத்துக்குமாரோட காம்பினேஷன் வந்து ரொம்ப இந்த படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அதுக்கப்புறம் இனிமேல் அவங்கள காம்போவாகவே நிறைய கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேருடைய அந்த டாக் காமெடி வந்து சூப்பராக ஒர்க் ஆகிருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து பிந்து மாதவி ஹெஸ்டான வெரி நைஸ் ரோல் ஸ்ரீகாந்த் சார் அவங்க சீனியர் எனக்கு ஹீஸ் ஆன வெரி நைஸ் ஜாப் இந்த ஃபிலிம் அப்புறம் தேஜு அவங்களுடைய நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சாங் அந்த பாட்டாக் பாட்டாக்ன்ற சாங் வந்து வந்துஃபார்ம் பண்ணியிருந்தோம் சேர்ந்து அது பெரிய ஹிட் ஆச்சு அந்த டைமில் ரொம்ப வைரலாக போச்சு அப்போ தான் அமல்ராஜ் சார் வந்து ஹிவாஸ் சர்ச்சிங் ஃபார் ஹீரோயின் அப்போ அவங்க தேஜு வந்து அந்த சாங் போது சொல்லியிருந்தோம் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க நல்லா தமிழ் பேசுகிறாங்க நல்ல ஒரு டேலண்டடான ஒரு ஆக்டர் அப்புறம் வந்து தெர் ஆர் சோ மெனி குட் ஆக்டர்ஸ் ஹரிப்பிரியா ரமேஷ் திலக் ரமேஷ் வந்து ரொம்ப அழகாக சூஸ் அவருடைய கேரக்டர்ஸ் இட்ஸ் ஆன் அ வெரி நைஸ் ஜாப் இந்த ஃபிலிம் நான் யாராவது மிஸ் அவுட் பண்ணியிருந்தேன்னா ஐஎம் சாரி டெஃபினட்டாக இந்த படம் வந்து அதோடைய டாக் அதுவே க்ரியேட் பண்ணிக்கும் பிகாஸ் இட்ஸ் அ ஃபைன் ஸ்கிரிப்ட் ஐ திங்க் திஸ் ஃபிலம் வில் டூ ரியலி வெல் பெஸ்ட் விஷஸ் டு த ஹோல் டீம் தேங்க்யூ எங்கள் வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி உங்களோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு எல்லாமே அண்ட் என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஏபிசி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் ஸோ அந்த படம் டக்கு டக்குன்னு நடந்தது சாரோட ஒரு ஒன் மினிட் வீடியோ பண்ணியிருந்தேன் அது பயங்கர வைரலாக போச்சு சார் அப்போ சொன்னார் விஷுட் டெஃபினெட்லி டூ அ மூவி அப்படின்னு இம்மிடியேட்டாக அது பிளாக்மெயில்னு ஒன்று ஒரே நாள் நரேஷன் போனேன் அன்றைக்கே சைன் பண்ணி அன்னைக்கு நெக்ஸ்ட் டே வந்து அப்படியே ஷூட் போயாச்சு எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்தது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜார்னர் எனக்கு என்னோடய ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து செகண்ட் மூவிக்கு ஸோ ஜிவி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மி திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் ஜிவி சார் வந்து ஒன் ஆஃப் த ஸ்வீட்டஸ்ட் பர்சன் நான் இந்த இண்டஸ்ட்ரியில் மீட் பண்ணதுலையே எனக்கு தெரிஞ்ச ஆகி சாம் வில் அக்செப்ட் வித் மீ அவர் வந்து இந்த யங் டேலண்ட்ஸ் அண்ட் அப்கமிங் டேலண்ட்ஸ்க்கு எப்பவுமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு எப்பவுமே அவங்க மேலே வரணும்னு சொல்லிவிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி தேடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கொடுப்பாரு அண்ட் ஐ லவ் தட் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தட் அண்ட் என்ன தான் நம்மளை ரெஃபர் பண்ணாலுமே டேரக்டர் சார் என்னை வந்து அந்த கேரக்டரில் பார்க்கணும் இல்லையா என்னோடய ஃபர்ஸ்ட் படத்துக்கும் இதுக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் அண்ட் ஃபீல் பயங்கர எனர்ஜெட்டிக் எக்ஸ்ட்ராவர்ட்டாக இருந்த ஒரு பொண்ணு சடனாக இன்ட்ரோவர்ட்டாக டு பி வெரி மானஸ் என்னோடய இன்ஸ்டாகிராம்லேயும் சரி இல்லாட்டி படமும் சரி எங்கேயுமே நான் வந்து பாவமாக இருக்கிற மாதிரி இன்னசெண்டாக இருக்கிற மாதிரி இருந்ததே கிடையாது டம்மால் டிபின்னு பாக்ஸிங் வீடியோ இல்லை தயத்தக்கன் டான்ஸ் ஆடுற வீடியோ தான் போட்டிருக்கேன் ஸோ அதையும் தாண்டி என்னை விஷன் பண்ணியிருக்கீங்க சார் என்னால் இந்த கேரக்டர் பண்ண முடியும்னு ரொம்ப ரொம்ப தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அமர்ராஜ் சார் டக்குன்னு வந் அன்னைக்கு மீட் பண்ணோம் நரேஷன் முடித்தோம் உடனே வந்து இல்லைமா நீ டக்குன்னு சைன் பண்ணுமா ஆடிஷன் வீடிஷன் எதுவுமே கிடையாது பண்ணுமா சார் ரெஃபர் பண்ணார் சார் ரெஃபர் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு நம்பி என்னை பண்ணியிருக்கீங்க சார் தேங்க் யூ ஸோ மச் தயாளன் சார் இருக்கீங்களா தேங்க்யூ சார் அண்ட் ஆல் த ஏடிஸ் ஃபுல் சப்போர்ட் த்ரூ அவுட் த மூவி அவங்க தான் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக வந்து என்ன நடந்தாலும் காலையில் நைட்டு வெயிட் பண்ணாலும் எதுனாலுமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டயலாக்ஸ் சொல்கிறது சரி எல்லாமே த்ரூ அர்ட் த மூவி எங்களோட இந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஐம் வெரி ஹாப்பி இந்த படத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய இது ரெண்டாவது படம் எனக்கு அண்ட் கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட் மூவிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு தேஜுவை பார்ப்பீங்க அண்ட் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வருது எல்லோரும் பாருங்கள் ப்ளீஸ் எங்களுக்கு அழகான ரிவ்யூஸ் எழுதுங்க அண்ட் தட்ஸ் அதுதான் எங்களுக்கு வந்து பூஸ்ட் தட்ஸ் ஆர் ஃபியூச்சர் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரிவன் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ அடுத்து நான் பேச வைக்கிறோம் கனவுகளை துரத்தி சென்று நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படமும் உழைக்கும் அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்கும் நடிகர் லிங்கா அவர்களை நான் தமிழ் சினிமாவுக்கு திருப்பி வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு படத்துக்கு படத்தில் இருக்கிறதுக்கு சார் முமாரன்ஸா ஐயா டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் நான் ஆஸ்திரேலியாவில் பாடுந்தேன் லா லாஸ் ஆஞ்சலஸை தங்குகிறேன் இந்த மாதிரி ஒரு பாட்டு சும்மா பாட்டு இல்லை அந்த பாட்டில் ஒரு கதை இருக்குது அண்ட் ஆஸ்த்ரேலியாவில் படத்துக்கு பழுதுக்கு யூனோ என் தமிழ் ஹெரிட்டேஜ் இதெல்லாம் இந்த மாதிரி ப படம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப லைக் ச சந்தோஷமாக இருக்குது ஏன்னா நான் சொல்ற சொல்கிறது மாதிரி இட்ஸ் நாட் ஜஸ்ட் அ சாங் இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இட் அல் ஸ்டோரிஸ் எல்லாம் வர்றதுக்கு நன்றி என் டீம் இருக்காங்க Um, press, Elarme, thank you. Uh, please support this film. It's such an important story. Um, it's uh, a big honor, sir, to be a part of a film that isn't just a mass film. It's something that is a uh, very important story that Elarme and the Padam um, Pakamboda would have feeling. Thank you, everyone, for your support. And uh, please watch the film in theatres on the first. Thank you. Uh, இந்த விழாநாயகன் சாம்சியர் சார் உங்களோட ஃபஸ்ட் படத்துலேருந்தே ஒரு யூனிக்கான ஒரு சவுண்டிங் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ஃபிலிம் நீங்கள் கொடுத்துட்டே வரீங்க ஸோ அதுதான் இந்த படத்தோட ட்ரெய்லரும் சூப்பராக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த மெலோடி பாட்டாக இருக்கட்டும் உங்களோட அந்த ட்ராவலே ரொம்ப இன்ஸ்பிரிங்கான ஒரு ட்ராவலாக பார்க்குறேன் நிறைய வீடியோஸ் உங்களது பார்த்துருக்கேன் ஸோ உங்களுக்கு ஆல் தி வெரி பெஸ்ட் இன்னும் நீங்கள் போக வேண்டிய உயரம் வந்து தூரமாக இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் போயிடுவீங்கன்னு நான் வாழ்த்துறேன் தேங்க்யூ நெக்ஸ்ட்டு டேரக்டர் மாறன் சார் இருபக்காயிரம் கண்கள் வந்து நான் தேட்டரில் போய் பார்த்தேன் பயங்கரமான ரைட்டிங் பார்த்த உடனே வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு படமாக இருந்துச்சு ஸோ அந்த படத்தில் வந்து ஜிவி சார் நடிக்கிறார்னு சொல்லும் போது ஐ ஃபீல் வெரி ஹாப்பி பிகாஸ் நீங்கள் இருட்டில் வந்து பயங்கர மேஜிக் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆள் ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா பட் நம்ம ஹீரோ வந்து இருட்டை பார்த்தாலே பயம் வந்து அது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியாது தனியாக தூங்க மாட்டார் லைட்டு போட்டு தான் தூங்குவார் நைட்டு ஏ அங்கே போகிற மேலே பார் ஏ இங்கே பாரு அங்கே பா ஏங்க தூங்குங்க ஏங்க அப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லுவேன் ஸோ அப்படி இருக்கும் போது வந்து உங்களுக்கு இந்த படத்துக்கு அப்புறம் இருட்டை பார்த்தா ஒரு பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இருக்கு ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் சார் ப்ரொடியூசர் என்னோட வாழ்த்துக்கள் பிகாஸ் என்னை ஃபஸ்ட் படத்துலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை புஷ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ரீசன் நான் இந்த ஸ்டேஜில் பேசுறதுக்கான மிக வந்து ஜிவி சார் என்னை ஃபஸ்ட்டு டேரக்டராக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் த்ரிஷா லேனா நயன்தாரா அப்படின்ற ஒரு படத்தில் ஸோ அப்போது டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஜிவி சரோட பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு ஸோ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ஜிபி வரைக்குமே வந்து அவரோட சப்போர்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக எனக்கு இருந்திருக்கு ஸோ ஐம் வெரி ஹாப்பி சார் நான் தான் ட்ரெய்லர் பார்த்தோன்னே சொன்னேன் சார் சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு படத்தில் ஒரு விஷயம் இருக்குது நல்ல படம் ஹிட் ஆகிடும் சார் அப்படின்னு அந்த சென்டிமெண்ட் வந்து அவர் யார்கிட்டையும் சொல்ல முடியாது வெளியே எனக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ ஐ ஐம் வெரி ஹாப்பி ஃபார் ஜிவி சார் தென் பிந்து மேம் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம் ஆல் த வெரி வெரி பெஸ்ட் யூ அண்ட் தேஜு என்னோட வெரி பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் நீங்கள் ரொம்ப ஒரு மியூச்சுவல் சர்க்கிளில் இருக்கும் போதே பார்ப்பேன் என்னென்னா எப்போவுமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு குவான்டிட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் ஃபிலிம்ஸை தாண்டி ஒரு குவாலிட்டி ஆஃப் ஃபிலிம் வந்து ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் ஸோ நல்ல யூ டுங்கே வெரி குட் ரோல்ஸ் இன் நாலு ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் தென் இங்கே வந்திருக்க லிங்கா பிரதராக இருக்கட்டும் முத்துக்குமார் சாராக இருக்கட்டும் இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கார்த்திக் நேத்தா சாராக இருக்கட்டும் எல் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஃப்யூச்சர் வந்து இந்த படம் ஏற்படுத்தி கொடுக்குன்றது நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா என்னோட என்னோடய ஃபேவரெட் ஃபிலிமக்கர் வசந்தபாலன் சார் வந்து வந்திருக்காரு ஐம் ஸோ ஹாப்பி மீட்டிங் யூ சார் தேங்க்யூ இந்த படம் வந்து எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார்